की जान है साहस, संघर्ष, बलिदान की तो एक पल भी नहीं।
எடுபுடுகள் புடைசூழ கெத்து காட்டி நடந்து வரும் இந்த நபர்தான் Priyansh Vishwakarma. பாஜக இளைஞரணியான பாரதிய யுவ மோர்ச்சா ஜபல்பூர் என்ற ட்விட்டர் பக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்டது இந்த வீடியோ. ஆனால் தற்போது இவர் பாஜகவே இல்லை, இவருக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கைவிரித்துள்ளது பாஜக. அப்படி இவர் என்ன குற்றம் செய்தார் என்பதை பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது அழகிய புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்கள் பலரையும் கவர்ந்தவர் vedikathakur. இந்த நிலையில் கடந்த ஜூன் 18ஆம் தேதி ஜபல்பூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டார் vedikathakur. மருத்துவமனையில் அவர் அளித்த மரண வாக்குமூலத்தில் தன்னை Priyansh Vishwakarma சுட்டுக் கொன்றதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். ஏன் சுட்டார் என தெரியவில்லை என்றும் கூறினார். விஸ்வகர்மா பாஜக இளைஞரணியை சேர்ந்தவர் என்பதால் இந்த விவகாரம் அந்த மாநிலத்தில் புயலை கிளப்பியது. கடந்த ஒரு வாரமாக தீவிர சிகிச்சையில் இருந்த வேதிகா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து பிரிவு 308 கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் வேதிகா குடும்பத்தினரின் கடும் எதிர்ப்பின் காரணமாக கொலை முயற்சி வழக்காக, அதாவது பிரிவு 307 வழக்கை மாற்றினர். தற்போது வேதிகா உயிரிழந்த நிலையில் பிரிவு 302 அதாவது கொலை வழக்காக மாற்றியுள்ளனர். தொடர்ந்து தலைமறைவாக இருந்த Priyansh Vishwakarma பின்னர் போலீசில் சரணடைந்துள்ளார். அவர் போலீசில் சரணடையும் போது பாஜக கொடி ஏந்திய காரில் வந்ததாக பிரபல இந்தி ஊடகமான டைனிக் பாஸ்கர் குறிப்பிட்டுள்ளது. அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளது. அவரிடம் நடத்திய விசாரணையில் வேதிகாவை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு அவர் இறந்துவிட்டால் உடலை அழித்துவிடலாம் என நினைத்து 7 மணி நேரம் தொடர்ந்து தனது காரில் உடலை வைத்துக் கொண்டு சுற்றியுள்ளார். வேதிகா தொடர்ந்து உயிருடன் இருந்து வந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு தப்பி ஓடியுள்ளார். குற்றவாளி பாஜகவோடு தொடர்புடையவர் என்பதால் வழக்கை நீர்த்து போகச் செய்யக்கூடாது, கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. தந்தை இல்லாமல் வளர்ந்த வேதிகாவை கொலை செய்து அவரது குடும்பத்தினரை அனாதையாக்கிய பிரியன்ஸுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வலியுறுத்தியுள்ளனர்.